ஹாய் மகளே, உங்கள் பேர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லா பேரும் விற்பனைக்கு போடுற கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகளை நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம். இது மாதிரி உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்க அந்த ஆடு மாடு கோழி புறா இதெல்லாம் வீடியோ போடணும்னு நினச்சேன்னா மேலே என்னோடய நம்பர் யூடியூப்னு சொல்லி கொடுத்துட்டு பாருங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நம்ம இதே மாதிரியே உங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணி நம்ம போட்டு விட்ருவோம். ஆமாம், இதே மாதிரியே நீங்கள் எதாவது விற்பனைக்கு வச்சுருந்து நம்ம சேனல் மூலியமாக சேல் பண்ணால் மேலே நம்ம யூடியூப் சேனல் நம்பர் சொல்லி போட்டிருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு டீட்டெயிலாக அனுப்பி விடுங்க. எங்கே இருக்குது, என்ன ரேட்டு, என்ன ஏதுன்னு. இதே மாதிரியே நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணி நம்ம போட்டு விட்ருவோம். அடுத்தடுத்து வீடியோ போட்டு விடுவோம். சரியா? இன்றைக்கி வந்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா புறா வந்துருக்குங்க. லாகூர் சிராஜ்னு சொல்லுவாங்க. ஒரிஜினலு கிடக்கு, கிராஸு கிடக்கு, எல்லாம் கிடக்கு. பெரிய பீஸும் கிடக்கு, பட்டாவும் கிடக்கு, குஞ்சும் கிடக்குங்க. மொத்தம் 7 பீஸு கிடக்கு. 7 பீஸ் சேர்த்து 3500 சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்து அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். ஆமாம், என்ன ஏன்னு பார்த்து மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரு. அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆமாம், அப்புறம் நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு யாருமே முன்னாடியே அட்வான்ஸு போட்டு வாங்கிடாதீங்க. நேராக போய் பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வாங்கிக்கிறங்க. அப்படி அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு கம்மியான அமௌண்ட்டு 100 ரூவா 200 ரூவா போட்டு நீங்கள் புக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, அதான் முக்கியம். ஆமாம், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம்.